அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்து சாஸ்திரத்துல பல்வேறு கடவுள்கள் இருந்தாலும் மக்களுக்கு முருகர் மீது இருக்கக்கூடிய பக்தி அளவிட முடியாது. ஏன் அப்படின்னா முருகர் கலியுக கடவுள் அப்படின்னு சிறப்பாக சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட முருகருடைய படத்தை, சிலையை வீட்டில் எந்த திசையில் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், அறுபடை வீடுகளில எந்த அலங்காரம் கொண்ட முருகர் வீட்டில் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், எந்த முருகரை வழிபாடு செய்வதன் மூலம் திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், இது போல பல்வேறு விதமான சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்விமணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்து சாஸ்திரத்தில் ரொம்பவும் விசேஷமானவர் முருகக் கடவுள் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் தமிழ் கடவுள் அப்படின்னு முருகரை சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு குலதெய்வமாகவும் எல்லோருக்கும் இஷ்ட தெய்வமாகவும் விளங்கக்கூடியது தான் முருகப்பெருமானுடைய மேலும் சிறப்பு. அது மட்டும் இல்லைங்க, கலியுக கடவுள் அப்படின்னு முருகப்பெருமானை சொல்லுவாங்க. மக்களுடைய அனைத்து விதமான வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய வல்லமை முருகப்பெருமானிடம் இருக்கு அப்படின்னு மக்கள் ரொம்ப ஆழமா நம்புறாங்க. அதனாலே முருகப்பெருமான் வந்து அனைத்து மக்களுக்குமே இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய சிலை, வேல், படத்தை வீட்டில் எந்த திசையில் வைத்து வழிபட வேண்டும்? பொதுவாகவே முருகப்பெருமான் அப்படின்னாலே அறுபடை வீடுகள் தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த அறுபடை வீடுகளில எந்த வீடு ரொம்ப விசேஷமானது, எந்த கோலம் ரொம்ப விசேஷமானது அப்படின்னா அறுபடை வீடுகளிலே முதல் வீடு திருப்பரங்குன்றம், இரண்டாம் வீடு திருச்செந்தூர், மூன்றாம் வீடு பழனி, நான்காம் வீடு சுவாமிமலை, ஐந்தாம் வீடு திருத்தணி, ஆறாவது வீடு பழமுதிர்ச்சோலை. இதில் மிகவும் விசேஷமானது, சக்தி வாய்ந்தது எதை சொல்லுவாங்க அப்படின்னா திருச்செந்தூரை சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா சூரனை சம்ஹாரம் செய்து வெற்றி கொண்ட இடம் இந்த திருச்செந்தூர். மேலும் பராசக்தியிடம் ஆசீர்வாதம் பெற்று அந்த வெற்றி வேலை வாங்கிய இடமும் இந்த திருச்செந்தூர். அதனால்தான் இந்த திருச்செந்தூர் வந்து மிகவும் விசேஷமானது அப்படின்னு சொல்லப்படுது. உங்க வாழ்க்கையில தீராத கஷ்டம், தீர்க்க முடியாத பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுடைய படத்தை வீட்டில் வைத்து நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை தீர்க்கப்படும். அந்த தீராத பிரச்சனையிலிருந்து நீங்க வெளிவருவதற்கான அற்புதமான ஒரு வழியும் அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. முருகனுடைய அறுபடை வீடுகளில உங்களுக்கு மிகவும் பிடிச்ச திருத்தலம் எது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்பவும் பிடிச்ச திருத்தலம் வந்து திருச்செந்தூர். மேலும் முருகர் கோவில்ல அதிகாலையில செய்யப்படக்கூடிய விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கக்கூடிய ஒரு யோகமும் அமைப்பும் உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா உங்க வாழ்க்கையில எல்லா வள நலங்களும் மேலும் பல்வேறு விதமான பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய தீர்வும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஒரு சிலருக்கெல்லாம் நீண்ட நாளாக திருமண தடை ஏற்படும், திருமணம் ஆகாமல் தள்ளி போய்கொண்டே இருக்கும். இதுபோல இருக்கக்கூடிய நபர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுடைய பூஜை அறையில வள்ளி தேவானையுடன் இருக்கக்கூடிய முருகர் படத்தை வைத்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்து வருவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல ஒரு வாழ்க்கைத்தினை அமைந்து திருமண பாக்கியம் ஏற்படும். மேலும் திருமணமானவர்களுக்கிடையே சண்டைகள், சந்தேகங்கள், கருத்து வேறுபாடுகள் பிரிந்திருந்தால் தொடர்ந்து வள்ளி தேவானை முருகனை வழிபாடு செய்வதன் மூலம் கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒற்றுமையும் இணக்கமும் ஏற்படும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். கணவன் மனைவிக்கிடையே நல்ல அன்பும் அந்யூன்யமும் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமும் லாபமும் அதிகரிக்க எந்த கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வைத்து வழிபட வேணும் அப்படின்னா, அறுபடை வீடுகளில பழனியில் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி, அதுவும் ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணியை மேற்கு திசையில் வைத்து கிழக்கு முகமாக பார்க்குற மாதிரி நீங்கள் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் உங்கள் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படும். உங்களுக்கு நல்ல ஒரு லாபமும் வருமானம் ஏற்படும். அந்த ராஜகோலத்தில் இருக்கக்கூடிய முருகர் உங்களுக்கு ராஜம்சமாக பெற்று ராஜாவுக்கு நிகரான செல்வத்தையும் அந்தஸ்தையும் அருள் புரிவார். மேலும் தீராத கடன் இருந்தாலும் அந்த கடனை அடைக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு அருள் புரிவார். மேலும் தொழிலை மென்மேலும் வளர்ச்சிக்கு கொண்டு போக தேவையான நுணுக்கமான அறிவையும் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் ராஜகோலத்தில் இருக்கக்கூடிய பழனி தண்டாயுதபாணியை வைத்து நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் அதீதமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்றும் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூ கொண்டு வழிபாடு செய்வதன் மூலம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சண்டைகள் சரியாகும். எதிரிகள் தொல்லை குறையும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். வீட்டில் சந்தோஷம், அமைதி, ஆரோக்கியம் நிலைத்திருக்கும் என்பது நம்பிக்கை. பொதுவாகவே இறை வழிபாடு செய்யும் போது நல்ல நறுமணம் தரக்கூடிய பொருட்களை கொண்டு இறை வழிபாடு செய்வதன் மூலம் வாழ்க்கை நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றலும் முன்னேற்றங்களும் ஏற்படும். அந்த வகையில் வெற்றி வேரை கொண்டு முருகனுக்கு நீங்கள் மாலை அணிவித்து வழிபாடு செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியும் அதிர்ஷ்டமும் ஏற்படும். எண்ணிய காரியங்கள் எண்ணியவாறே முருகப்பெருமான் அருள் புரிவார். முருகனுடைய அருளும் ஆசியும் பூர்ணமாக கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் அதீதமான வளர்ச்சிகள் ஏற்படும். இந்த வெட்டிவேர் மாலையை நீங்கள் தொடர்ந்து பல நாட்களுக்கு பயன்படுத்தலாம். அந்த வாசனை குறையாத வரைக்கும். அந்த வாசனை குறைந்த பிறகு உடனே மாலையை அகற்றிவிட வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து முருகனுக்கு மாலை அணிவித்து நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமும் மிகப்பெரிய உயர்வுக்கும் நீங்கள் செல்வதற்கு முருகப்பெருமானுடைய அருளும் ஆசியும் கிடைக்கும். ஒரு சிலர் வாகனத்திலையும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் வீடுகளிலும் முருகனுடைய வேல் வைத்து வழிபாடு செய்வாங்க. முருகனுடைய வேல் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் அந்த வேல் இருக்கக்கூடிய இடத்தில் தீய சக்திகள், துர்சக்திகள், கண்திஷ்டிகள் எதுவும் அண்டாது. மேலும் நமக்கு தீங்கு துன்பம் அளிக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் எதுவும் நம்மை நோக்கி வராத அளவுக்கு அந்த வேல் முன்னாக நிருந்து நம்மளை காப்பாற்றும். வேலை வைத்து வழிபாடு செய்யக்கூடிய நபர்கள் அசைவம் சாப்பிடக்கூடாது.
பெருமானுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அதே அளவு முக்கியத்துவம் கொடுத்து வேலுக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். ஒரு சிலர் கருங்காலி கட்டையில் வேல் வைத்து வழிபாடு செய்வாங்க. இதனால் வீட்டிற்கு ஆகர்ஷண சக்தியும் தீய சக்திகளை கட்டுப்படுத்தக்கூடிய விரட்டக்கூடிய வல்லமை அந்த வேலுக்கு உண்டு. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.